ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்து நாம் நகரத்தை சுற்றி இருப்பவைகளை பற்றி பார்க்க போகிறோம். நகரத்தை சுற்றி இருப்பவைகள். இப்போ நாம் நகரங்களில் வசிச்சுட்டு இருக்கோம். நம்ம நகரத்தை சுற்றிலும் நிறைய இடங்கள் இருக்குது இல்லையா? அந்த நிறைய இடங்கள்ல இப்போ ஒவ்வொரு இடங்களா நாம் பார்க்கலாமா? பாருங்க குட்டீஸ், இது பேருந்து நிலையம். இது பேருந்து நிலையம். தமிழில் பேருந்து நிலையம்னு நம்ம சொல்கிறோம். இங்கிலீஷில் அதை பஸ் ஸ்டாப் அப்படின்னு சொல்லுவோம். குட்டீஸ், நாம் பேருந்து ஏறணும் அப்படின்னா இந்த பேருந்து நிலையத்துக்கு போய் நாம் பொறுமையாக காத்திருந்து அந்த பேருந்து வரும்போது தான் நாம் ஏறி பயணம் செய்ய முடியும். பேருந்து ரொம்ப அவசியமானது. நம்ம பேருந்து இருந்தால் தான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் செய்ய முடியும்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ பேருந்து நிலையத்துக்கு போனால் மட்டும்தான் நாம் அந்த பயணம் செய்ய முடியும். அடுத்ததை நாம் பார்க்க போகிறது ரயில் நிலையம். இது ரயில் நிலையம். இங்கிலீஷில் இதை ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் குட்டீஸ், ரயில் நிலையத்துக்கு போனால் மட்டும்தான் நாம் ரயிலில் பயணம் செய்ய முடியும். ரயில் நிலையத்துக்கு போகணும், நாம் பயணச்சீட்டு அதாவது டிக்கெட் வாங்கணும். அப்படி வாங்கினா மட்டும்தான் அந்த ரயிலில் பயணம் செய்ய முடியும். ரயில் நிலையத்துக்கு போனால் ஏன் பயணம் செய்ய முடியும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ரயில் பொதுவாக நகர்ந்து போகிறதுக்கு என்ன தேவை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். தண்டவாளம். தண்டவாளம் இருந்தால் மட்டும்தான் அதில் தான் ரயில் போக முடியும் இல்லையா? ஸோ நாம் ரயில் நிலையத்துக்கு போனால் மட்டும்தான் ரயிலில் பயணம் செய்ய முடியும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பள்ளிக்கூடம். இது பள்ளிக்கூடம். இங்கிலீஷில் நாம் என்ன சொல்லுவோம்? School அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? குட்டீஸ் எல்லாரும் காலையிலே எழுந்து குளிச்சு ஃப்ரெஷ்ஷாகி எங்கே போகிறீங்க? பள்ளிக்கூடத்துக்கு தான் போகிறீங்க இல்லையா? பள்ளிக்கூடத்துக்கு நாம் எதுக்கு போகிறோம்? அங்கே போய் நம்ம பாடம் படிக்கணும், நிறைய கற்றுக்கணும், வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும் அப்படின்னா நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஆசை இருக்குது இல்லையா? அதுக்கு நாம் முதல்ல என்ன பண்ணணும்? பள்ளிக்கூடத்துக்கு போய் நம்ம நல்லா படித்தாதான் பெரிய ஆளாக வர முடியும். ஸோ பள்ளிக்கூடம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இடம்.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிற இடம் பூங்கா. இது பூங்கா. இங்கிலீஷில் இதை நாம் பார்க் அப்படின்னு சொல்லுவோம். குட்டீஸ், உங்கள் யாருக்கும் இது தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீங்கள் பள்ளிக்கூடம் முடிஞ்சு சாயங்காலம் ஆச்சுன்னா உங்களோட தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா யாராவது உங்களை இந்த பார்க்குக்கு, அதாவது பூங்காக்கு கட்டாயமாக கூட்டிகிட்டு போவாங்க. எதுக்காக? விளையாடுறதுக்காக இல்லையா? பூங்காவில் என்னெல்லாம் பண்ணுவாங்க? பொதுவாக நிறைய பேர் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக அங்கே போவாங்க. பூங்காவை சுற்றிலும் ஓட்டமெல்லாம் ஓடுவாங்க. குட்டீஸ் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த பூங்காவில் போய் நிறைய விளையாடுறதுக்கு இருக்கும் இல்லையா? அங்கே போய் ஜாலியாக விளையாடுவீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட, அதாவது நண்பர்களோட விளையாடுவீங்க. இல்லைன்னா அக்கா, தம்பி, அண்ணா, தங்கை யார் இருந்தாலும் அவங்களோட போய் கண்டிப்பாக விளையாடுவீங்க இல்லையா? ஸோ பூங்கா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்ச ஒரு இடம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது கடற்கரை. இது கடற்கரை. இதை இங்கிலீஷில் நாம் பீச் அப்படின்னு சொல்லுவோம். கடற்கரை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கடல் இருக்கு இல்லையா? கடல் ரொம்ப பெரிய ஒரு கடல். அந்த கடலுக்கு கரை அப்படின்னு ஒன்று கட்டாயமாக உண்டு. அதை தான் நாம் கடற்கரை அப்படின்னு சொல்லுவோம். அந்த கடற்கரைக்கு குட்டீஸ் கண்டிப்பாக போயிருக்கீங்க. அந்த கடற்கரையில் நமக்கு என்ன இருக்கும்? நமக்கு அலைகள் இருக்கும், குளிர்ந்த காற்றெல்லாம் வரும், நிறைய படகுகள் போகும், கப்பல் போகும், நம்ம பார்க்க முடியும் கடற்கரைக்கு. ஸோ குட்டீஸ் நீங்கள் கண்டிப்பாக போய் ஜாலியாக தண்ணியிலெல்லாம் விளையாண்டுட்டு வந்திருப்பீங்க இல்லையா? கடற்கரையும் உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சோட இடமா தான் இருக்கும். ஓகே குட்டீஸ், அடுத்து நாம் பார்க்க போகிறது மிருக காட்சி சாலை. மிருக காட்சி சாலை இங்கிலீஷில் இதை நாம் ஜூ அப்படின்னு சொல்லுவோம். ஜூ அதாவது மிருக காட்சி சாலை அப்படின்னா என்ன? அங்கே மிருகங்கள் நிறைய வச்சிருப்பாங்க. சிங்கம், புலி, குரங்கு, மான், நரி இதெல்லாம் வச்சிருப்பாங்க. சிங்கம் புலியெல்லாம் நம்ம காட்டில் போனால் பக்கத்துல இருந்து பார்க்க முடியுமா? முடியாதுல்ல. ஏன்னா நமக்கு ரொம்ப பயமாக இருக்கும், அது பாஞ்சு வந்து நம்மளை கடிச்சிடும். ஆனால் சிங்கம் புலியெல்லாம் நமக்கு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை இருக்கும்ல. அப்படின்னா நம்ம எங்கே போகணுன்னா இந்த மிருக காட்சி சாலைக்கு கட்டாயமாக நீங்கள் போயிருப்பீங்க. அங்கே போனால் இந்த மாதிரி எல்லா விலங்குகளையும், யானை, ஒட்டகம், எல்லா விலங்குகளையும் நீங்கள் பார்த்து கண்டிப்பாக சந்தோஷப்பட்டிருப்பீங்க. ஸோ மிருக காட்சி சாலை போனால் மட்டும்தான் குட்டீஸ் நீங்கள் எல்லா விலங்குகளையும் பார்த்து ரசிக்க முடியும்.
அடுத்து நாம் பார்க்க போகிற இடம் திரைப்பட அரங்கம். இது திரைப்பட அரங்கம். இதை இங்கிலீஷில் நாம் மூவி தேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். மூவி தேட்டர் அப்படின்னா என்ன? குட்டீஸ் எல்லாரும் கண்டிப்பாக ஷாப்பிங் மால் போயிருப்பீங்க. அங்கே என்ன இருக்கும்னா திரைப்பட அரங்கம் கட்டாயமாக இருக்கும். திரைப்பட அரங்கத்தில் என்ன இருக்கும்? அங்கே திரைப்படம் போடுவாங்க, அதாவது மூவி போடுவாங்க. குட்டீஸ் குட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் மூவி பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? சினிமா பார்க்கணும், அதாவது திரைப்படம் பார்க்கணுன்னா அவ்வளோ ஆசையாக அப்பா அம்மாவெல்லாம் கூட்டிகிட்டு போக சொல்வீங்க இல்லையா? அங்கே போய் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ திரைப்பட அரங்கம் கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இடமா தான் இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற இடம் மருத்துவர் மையம். மருத்துவர் மையம் இதை இங்கிலீஷில் நாம் டாக்டர்ஸ் கிளினிக் அப்படின்னு சொல்லுவோம். குட்டீஸ், உங்களுக்கு இப்போ உடம்பு முடியலை அப்படின்னா முதல்ல நம்ம எங்கே போவோம்? மருத்துவர்கிட்ட தான் போவோம் இல்லையா? பெரிய மருத்துவமனைக்கு போகிறத விட மருத்துவர் மையம் அப்படின்னா நம்மளுடைய தெருவுலையே மருத்துவர்கள் எல்லாம் சின்னதாக ஒரு மையம் வச்சுருப்பாங்க. அதாவது அதை கிளினிக் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ குட்டீஸ் உங்களுக்கு ஃபீவர் அப்படின்னா அந்த கிளினிக் போனீங்கன்னா அந்த மருத்துவர் உங்களுக்கு நல்ல ஒரு மருத்துவம் கொடுத்து உங்களை குணமடைய செஞ்சிருவார். ஸோ மருத்துவ மையம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இடம். அடுத்தது கடைசியாக நம்ம பார்க்க போகிறது பொம்மை கடை. பொம்மை கடை இதை இங்கிலீஷில் நாம் டாய் ஷாப் அப்படின்னு சொல்லுவோம். குட்டீஸ், பொம்மை கடை உங்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா குட்டீஸான உங்களுக்கு பொம்மைன்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? எல்லாரும் தங்களோட வீட்டில் தங்களோட அறையிலெல்லாம் பொம்மைகளெல்லாம் குட்டி பொம்மை பெரிய பொம்மை எல்லாமே நிறைய வச்சுருப்பீங்க. தூங்கும்போது வச்சுருப்பீங்க, விளையாடும் போது வச்சுருப்பீங்க, படிக்கும்போது கூட அதை வச்சுட்டு தான் படிப்பீங்க இல்லையா? ஸோ பொம்மை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பொம்மைகளெல்லாம் எங்கே வாங்க முடியும் அப்படின்னா இந்த பொம்மை கடைகளில் தான் வாங்க முடியும். பொம்மை கடைக்கு போனால் நமக்கு என்னெல்லாம் பொம்மை இருக்கும்? சிங்கம் பொம்மை இருக்கும், கரடி பொம்மை இருக்கும், மான் பொம்மை இருக்கும், முயல் பொம்மை இருக்கும், எல்லா பொம்மையும் இருக்கும் இல்லையா? குட்டீஸ் அதை வாங்கிட்டு வந்து அழகாக விளையாட்டில் வீட்டில் விளையாடுவீங்க. ஸோ பொம்மை கடை கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இடமா தான் இருக்கும். ஓகே குட்டீஸ், இப்போ நாம் நகரத்தை சுற்றி உள்ள பல இடங்களை தெளிவாக பார்த்து முடிச்சிட்டோம்.